ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் happy morning. One more fast moving episode, but ரொம்பவே எமோஷ்னலான எபிசோடாக இருந்துச்சு. ஸோ இந்த எபிசோடும் நாளைக்கு எபிசோடும் கலந்து தான் வந்து மேபி ப்ரொமோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம், இன்னைக்கு கண்டிப்பாக ப்ரொமோ வந்துடும். கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே வெயிட் பண்ணோம். நம்ம குமரன் வந்து விஜய் கிட்ட தப்பையெல்லாம் உணர்ந்து சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஃபைனலி இன்னைக்கு அந்த ஒரு விஷயத்த நினச்சி பார்த்து விஜயோட வீட்டுக்கு இன்னைக்கு தான் வராங்க இல்லையா, அதுக்கப்புறம் ஸோ இந்த நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லி விஜய் கிட்டேயும் தாத்தா கிட்டேயும் சாரி கேட்டுடுறாரு. அப்போ நம்ம விஜய் வந்து இப்போ எதுக்கு அதெல்லாம் வந்துட்டு ஞாபகப்படுத்துறீங்க, அதெல்லாம் நான் யாரா இருந்தாலும் அந்த அப்பா ஸ்தானத்துல இருந்தா இப்படிதான் பண்ணுவாங்க, இதுக்கு மேல கூட பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு குமரனையே வந்துட்டு சமாதானப்படுத்துறாரு நம்ம விஜய். ஸோ அந்த மனசுதான் எல்லாமே. அண்ட் பாட்டி நிஜமாவே நம்ம நிறைய இடத்துல பாட்டியை ப்ரைஸ் பண்ணி மட்டும்தான் பேசியிருக்கோம். Because பாட்டி பேசினா ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும். நிறைய இடத்துல பாட்டி பேசினாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு ஃபீல் ஆகும். பட் இப்போ ரீசெண்ட் டேஸாக பாட்டி பேசுறதுலாம் வந்து என்ன சொல்றது, அவங்க பேரனுக்காக காவேரியை ரொம்ப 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 ஹர்ட் பண்றாங்க. ஈவன் இதே வாய் தான் என் பேரனுக்கு ஏற்ற ஒரு ஆள்னா அது காவேரி மட்டும்தான், காவேரியால தான் என் பேரனே சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு அந்த பெட்ரூம்ல போயிட்டு காவேரி நான் போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லும் போது அப்படி ஒரு வார்த்தைகள் சொல்லணுமா, ஏன் இவ்வளோ ஹர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அந்த டைலாக்ஸ் எல்லாமே. ஆல்ரெடி உடஞ்சு போயிருக்க காவேரியை இன்னும் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி விட்ட மாதிரி நம்ம பாட்டி வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான் காவேரி அப்படின்னு சொல்ல, அண்ட் பசுபதி வந்து ரிவன்ல தானே இருக்காரு, அப்படியே வெளியில வந்துட்டாலும் என்னால உங்க பேரனுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி வாக்கெல்லாம் கொடுத்துட்டு நம்ம காவேரி கிளம்பிடுறாங்க. நேத்துக்கே காவேரி வீட்டுக்குள்ள வந்ததும் வரும் அப்படின்னு நினைச்சா அந்த எமோஷனல் அந்த பிளாஷ்பேக் சீக்வன்ஸ், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சு பார்ப்பாங்க இல்லையா, அதெல்லாம் இன்னைக்கு வந்துச்சு. நிஜமாவே அந்த ஊஞ்சலை பார்த்ததும் நமக்குள்ள வந்து அது கனெக்ட் ஆகியிருக்கு. அந்த ஸ்விங்கில் அவங்க உட்காந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லான மொமெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு செகண்ட் நம்ம காவேரி வந்து நினைச்சு பார்த்தாங்க. அது மட்டும் இல்லை, பெட்ரூம்குள்ளே போயிட்டு அவங்க தாலி பிரிச்சு போடுறப்போ உங்க சாரியெல்லாம் பிரிச்சு விடுவாங்க இல்லையா, அந்த சீன் மறக்க முடியாத ஒரு சீன். அதெல்லாம் நினைச்சு பார்த்து அவ்வளோ ஃபீல் பண்றாங்க. ஃபைனலி வந்து பார்த்தா நம்ம வெண்ணிலா வந்து ஊஞ்சல்லே உட்காந்து ஆடிட்டு இருக்காங்க. அவங்க டீம் வந்து நம்ம காவேரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, வெண்ணிலா வந்து நிச்சயமா உன்னால விட்டு போயிட முடியுமான்னு கேட்கும்போது கண்டிப்பா போயிடுவான் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. வெண்ணிலாவுடைய ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது ஒரு சில டைம் பாசிட்டிவ் வருது, ஒரு சில டைம் நிஜமாவே உங்க பாசிட்டிவா அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கன்ஃபியூஸ் பண்றதுக்காக கூட வச்சிருக்கலாம். அந்த பஸ் ஸ்டாண்ட் சீக்வன்ஸ் வரட்டும், நம்ம பார்த்துப்போம். அண்ட் ஃபைனலி காவேரி கிளம்பும் போது விஜய் வந்து இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போ காவேரி அப்படின்னு சொன்னா நம்ம காவேரி வந்து டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்றாங்க. ஈவன் ஃபர்ஸ்டே வந்து விஜய் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது நீ ஏதோ பிலாசபி பேச போறேன்னு தெரியுது, இந்த டைமுக்கு அதெல்லாம் வேண்டாம், இந்த மொமெண்ட் எல்லாம் நான் செரிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீ கோர்ட்ல பண்ணது எல்லாமே ஒரு ஃபேன் பாய் மாதிரி பார்த்து நான் உன்னை ரசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு காவேரியை வந்து ரொம்பவே அட்மையர் பண்ணி பேசினாங்க. அண்ட் ஃபைனலி காவேரி வந்து நான் போயே ஆகணும், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு விஜயை அவாய்ட் பண்ணிட்டு கிளம்புறாங்க. ஸோ விஜய்க்கு வந்து கண்டிப்பா இப்போ புரிஞ்சிருக்கும் காவேரி என்னமோ பண்றா கேஷ்யூ நட் மாதிரி அப்படின்னு சொல்லி. ஸோ ஆர்வ கோளாறு என்ன பண்ண போகுது, அது முன்னாடியே ஏதாவது ப்ரெடிக்ட் பண்றாரா, இல்லை லாஸ்ட் மினிட்ல தான் தெரிஞ்சு வெண்ணிலா மூலமா தெரிஞ்சு ரெண்டு பேரும் போயிட்டு சம்திங் சம்திங் அந்த மாதிரிலாம் நடக்க போகுதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.